வணக்கம் நண்பர்களே. இப்போ நம்ம பார்க்க போகிறது என்னன்னு கேட்டால், சவுக்கு சங்கர் இன்னைக்கு தமிழ்நாட்டிலேயே மிகப்பெரிய அளவு பேசப்படும் பொருளாக இருக்கார். அவர் அரெஸ்ட் பண்ணதுலேருந்து இன்னைக்கு வரைக்கும் பாதி யூடியூப் சேனலில் அவரை மட்டும்தான் பேசிகிட்டு இருக்காங்க. ஒரு சிலர் அவரை எதிர்த்து, ஒரு சிலர் அவருக்கு ஆதரவு தெரிவித்தோம். நியாயம்படி பார்த்தோம்னா நம்மளும் அவருக்கு ஆதரவு தெரிவிக்க வேண்டிய இடத்துல தான் இருக்கோம். ஏன்னா இன்னைக்கு அவருக்கு நடந்தது நாளைக்கு நமக்கு நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. அப்படிங்கும்போது அவருக்கு ஆதரவு கொடுக்க வேண்டிய இடத்துல தான் இருக்கும். அவர் மேலே இப்போ என்ன கேஸ், இதுக்கு முன்னாடி நடந்த கேஸ் எல்லாம் வேற, இப்போ போலீஸ் அரெஸ்ட் பண்ணது என்ன கேஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பார் உரிமையாளரை பற்றி ஒரு தவறாக வீடியோ போட்டார் அப்படின்னு சொல்லி ஒரு கேஸ். அந்த பார் உரிமையாளரை கூப்பிட்டு இவர் மிரட்டி 10 லட்சம் ரூபாய் கேட்டதாகவும், அவர் 10 லட்சம் ரூபாய் இல்லை அப்படின்னு சொல்லி இவரோட உதவியாளருக்கு வந்து 94,000 ரூபா பணம் அனுப்புனதாகவும் கேஸ். எப்போ ரிஜிஸ்டர் பண்ணியிருக்காங்கன்னா, இன்னைக்கு நைட் ரிஜிஸ்டர் பண்ணுறாங்க, சாரி நேற்று நைட் ரிஜிஸ்டர் பண்ணுறாங்க. இன்னைக்கு காலையில் 8 மணிக்குள்ளே இவர் அரெஸ்ட் பண்ணுறாங்க. அரெஸ்ட் பண்ணி கொண்டு போனதுக்கப்புறம் கஸ்டடி எடுக்கிறாங்க. கஸ்டடி எடுக்கும்போது இன்னொரு கேஸ், இன்னொரு ஸ்டேஷனில் இன்னொரு எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணுறாங்க. என்னன்னு கேட்டால், ஒரு ப்ரொடியூசரையே ஒரு பணம் கேட்டு மிரட்டி அப்யூஸ் பண்ணதை இவர் மேலே இன்னொரு கேஸ் போடுறாங்க. அதாவது ஏன் இந்த மாதிரி கேஸ் போடுறாங்க அப்படின்னா, ஆல்ரெடி இவருக்கு முன்ன முதல் ஃபஸ்ட்டு போட்ட கேஸில் இவருக்கு எந்த வகையில் ஜாமீன் கிடைச்சதுன்னா, யூடியூப்ல பேசக்கூடிய வீடியோக்கெல்லாம் கேஸ் போடக்கூடாது, அவங்களுக்குன்னு ஒரு கருத்து சுதந்திரம் இருக்குது, ஒவ்வொருத்தருக்கும் ஒரு கருத்து ஒரு சுதந்திரம்னு இருக்குது, அதைப்படி அவங்க பேசுறதுக்கான தகுதி இருக்குது, அவங்களுக்கு உரிமை இருக்குது, அதனால அதுக்காகலாம் கேஸ் போடக்கூடாதுன்னு சொன்ன உடனே இவங்க அப்படியே ரூட்டை ட்ராக் அப்படியே மாற்றி இந்த வகையில் கேஸ் போடுறாங்க. ஏன் தொடர்ந்து இவர் மேலே மட்டும் இப்படி கேஸ் போட்டிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவர் மேலே மட்டும் இல்லைங்க, இந்த தமிழ்நாடு கவர்மெண்ட்டை எதிர்த்து பேசக்கூடிய அத்தனை நபர்கள் மேலும் இவங்க தொடர்ந்து கேஸ் போட்டு தான் இருக்காங்க. அதில் இவர் மேலே வந்து கொஞ்சம் இவரும் கொஞ்சம் சிவியராக அவங்கள பற்றி பேசுகிறாரு, அதனால இவர் மேலே அவங்களும் கொஞ்சம் சிவியராக கேஸ் போடுறாங்க. அதுவும் 90% போடுறது போலி கேஸுங்கிறது எல்லாத்துக்குமே தெரியுது. கேஸ் போட்டாங்க, கஸ்டடி எடுத்துட்டாங்க, மாற்றி மாற்றி இந்த கேஸுக்கு கஸ்டடி அந்த கேஸுக்கு கஸ்டடி அப்படின்னு சொல்லி கஸ்டடி கேட்டுருக்காங்க. இதுக்கு இடையில சவுக்கு சங்கர் அவருடைய தாயார் வந்து ஒரு பெட்டிஷன் போடுறாங்க. அந்த பெட்டிஷனுக்கு தான் இன்னைக்கு தீர்ப்பு வந்திருக்கு. அதாவது என் மகன் வந்து உடல்நிலை சரியில்லாத நபர், அவரை ரொம்ப டார்ச்சர் பண்ணுறாங்க, அவரை வந்து மிரட்டுறாங்க. நீ ஃபோனை கொடுக்கலைன்னா உங்கள் அம்மாவை அரெஸ்ட் பண்ணிடுவேன், உன்னுடைய பழைய வாழ்க்கையை பற்றி இப்போ கேட்டிருக்காங்க. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் சொல்லி அவங்க பெயில் அப்ளை பண்ணியிருக்காங்க. அதுக்கு இன்னைக்கு பெயிலும் கொடுத்துருக்காங்க, கண்டிஷன் பெயில். அதாவது 3 மாதம் கண்டிஷன் பெயில் கொடுத்துருக்காங்க. மீண்டும் 3 மாதம் முடிஞ்சு மார்ச் மாதம் அவர் போய் மீண்டும் அவராக ஜெயிலில் போய் ஆஜராகிக்கணும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க ட்ரீட்மெண்ட்டுக்காக. இதில் கோர்ட்டு சில கேள்விகளை வந்து அரசாங்கத்தை பார்த்தும் ப்ளஸ் காவல்துறையை பார்த்தும் கேட்டிருக்கு. இந்த சவுக்கு சங்கர் அப்படிங்கிற நபர் மேலே நீங்கள் நிறைய கேஸ் போட்டிருக்கீங்க, அதில் நிறைய கேஸ் நாங்களே பார்த்துருக்கோம். அவர் மேலே குண்டாஸ் முதல் கொண்டு போட்டிருக்கீங்க. அவர் போய் உச்ச நீதிமன்றத்தில் போய் அந்த கேஸை உடச்சிட்டு வந்தார். இந்த மாதிரி நிறைய கேஸை நாங்களே பார்த்துருக்கோம், நிறைய கேஸில் நாங்களே ஜாமீன் கொடுத்துருக்கோம். ஏன் இந்த ஒரு நபர் மேலே திரும்ப திரும்ப நீங்கள் இப்படி பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் இவர் மேலே காட்டக்கூடிய, இவர் மேலே போட்டு இவர் மேலே காட்டக்கூடிய ஒரு அக்கறையை மித்த கேஸ் மேலே ஏன் காட்ட மாட்டேங்கிறீங்க, இவர் கொலையை பண்ணிட்டாரா அப்படிங்கிற ஒரு காட்டமான கேள்வியும் கேட்டிருக்காங்க. இது பத்தாம இன்னும் ஒரு முக்கியமான விஷயத்தையும் கோர்ட்டு ரிஜிஸ்டர் பண்ணியிருக்காங்க. இது மிக மிக முக்கியமான விஷயம் தமிழ்நாட்டில். சில நாட்களுக்கு முன்னாடி இடி நம்முடைய உள்ளாட்சித்துறையில ஊழல் நடந்திருக்கு, 1000 கோடி அளவுக்கு ஊழல் நடந்திருக்குன்னு சொல்லி ஃபர்ஸ்ட் டைம் நோட்டீஸ் கொடுக்குறாங்க. இவங்க அதுக்கு மேலே எஃப்ஐஆர் போடலை. செகண்ட் டைம் நோட்டீஸ் கொடுக்குறாங்க. அந்த நோட்டீஸில் என்ன மென்ஷன் பண்ணுறாங்கன்னா, நீங்கள் இந்த முறையும் எஃப்ஐஆர் போடாட்டி அந்த ஊழலில் வந்து காவல்துறைக்கும் சம்மந்தம் இருக்குது அப்படின்னு சொல்லி ஒரு நோட்டீஸ் கொடுக்குறாங்க. உடனே நம்ம டிஜிபி போய் இதில் படுத்துட்டார், ஹாஸ்பிட்டலில் போய் நெஞ்சு வலிக்குதுன்னு படுத்துட்டாரு. உடனே அடுத்தது தற்காலிக டிஜிபி போட்டாங்க. அது ஒரு பக்கம் போயிட்டுருக்கு. இதை பற்றி கோர்ட்டு இன்னைக்கு கேள்வி கேட்டிருக்கு, ஏன் அந்த மாதிரி கேஸில் நீங்கள் இன்னைக்கு வரைக்கும் ஒரு இந்த அளவுக்கு இன்வால்மெண்ட் பண்ணி கேஸை நடத்தலை, அப்போ உங்களுக்கு உள்நோக்கம் இருக்கிறங்காட்டி தானே திரும்ப திரும்ப இதே மாதிரி நபர்கள் மேலே கேஸ் போட்டிருக்கீங்க அப்படின்னு சொல்லி கோர்ட் கேட்குறாங்க. இது உண்மையா அப்படின்னு பார்த்தீங்கன்னா 100க்கு 100% இது உண்மைதாங்க. தமிழ்நாடு போலீஸ் டிபார்ட்மெண்ட் இன்னைக்கு அது போலீஸ் டிபார்ட்மெண்ட்டாகவே வேலை செய்யலை. போலீஸ் வந்து மக்களின் நண்பன் சொன்ன காலம் போயிருச்சு. இன்னைக்கு மக்களுக்கு என்னைக்கு வேணாலும் போலீஸ்னாலேயே ஆபத்து வரலாங்கிற நிலைமையை கொண்டு வந்துட்டாங்க. அதாவது ஒரு ஆளுங்கட்சிக்கு கைப்பாவையா போலீஸ் டிபார்ட்மெண்ட் போயிருச்சுன்னா தமிழ்நாட்டில் எப்படி இருக்கும்னு பார்த்துக்கோங்க. கொலை குற்றங்கள் அதிகரிச்சுட்டே போகுது, கொள்ளை, திருட்டு, இந்த மாதிரி எத்தனையோ பிரச்சனையும் நடந்துட்டு இருக்கு.
பெண்களுக்கு எதிரான பிரச்சனைகள், பாலியல் வன்கொடுமைகள் எத்தனையோ நடந்துட்டு இருக்கு. அதுக்கு எதிராக இந்த அளவுக்கு டீப்பாக இன்வால்வ் பண்ணி இவங்க ஆக்ஷன் எடுத்திருக்காங்களான்னு கேட்டிங்கன்னா 100% இல்லைங்க. நிறைய பேர்த்த தப்பிக்க தான் விட்டுருக்காங்க. இன்னைக்கு வரைக்கும் அந்த அண்ணா யூனிவர்சிட்டி யார் அந்த சாரு கண்டே பிடிக்கல. எனக்கு தெரிஞ்சு இனி ஒரு மாசத்துல கேஸையே முடிச்சு வச்சாலும் முடிச்சு வச்சுருவாங்க. இதுக்கும் சம்மந்தம் இல்லை, இது சும்மா புரளியாக கிளப்பிட்டாங்கன்னு சொல்லி முடிச்சாலும் முடிச்சிருவாங்க. ஏன்னா போலீஸ் டிபார்ட்மெண்ட் அந்த அளவுக்கு தான் இருக்கு. இப்போ ரீசெண்டாக ஒரு வக்கீலோட வீடியோவை பார்த்தேன். இந்தியாவில் 100 குண்டாஸ் போடுறாங்கன்னா அதில் 51 குண்டாஸ் தமிழ்நாட்டில் தான் போடுறாங்களாம். அதில் 51 குண்டாஸில் 14 குண்டாஸ், 51 குண்டாஸும் போலி குண்டாஸ் தான் அப்படின்னு சொல்லி நீதியரசர் ஆனந்த் வெங்கடேஷ் அப்படிங்கிறவர் வந்து சொல்லியிருக்காராம். அதை கேட்கும்போது நமக்கே சிரிப்பு தான் வருது. ஏன்னா எந்த அளவுக்கு நம்மளுடைய காவல்துறை வந்து அவங்களுடைய தகுதியை கீழே இறக்கிட்டாங்க, ஒரு அரசியல் கட்சிக்காக தங்களுடைய நேர்மையை விட்டு கொடுத்துட்டாங்க அப்படிங்கிறத பார்க்கும்போது சில வருத்தங்கள் இருக்கதான் செய்யுது. வேற வழி இல்லைங்க. ஹிட்லர் அரசாண்டா எப்படி நடக்கும், அவர் நினைக்கிறது தான் நடக்கும். அந்த மாதிரி தான் இப்போ நடந்துட்டு இருக்கு. ஒரு ஹிட்லர் ஆட்சி தான் நடந்துட்டு இருக்கு. அவங்க சொன்னதுதான் இரும்பு கரம். அந்த இரும்பு கரம் அவங்களுக்கு எதிராக இருக்கிறவங்களுக்கு எல்லாத்தையும் உடைக்கும். அவங்களுக்கு ஆதரவாக இருக்கிறவங்க கொலகாரனாக இருந்தாலும் கொள்ளக்காரனாக இருந்தாலும் அரவணைக்கும். அதனாலதான் இன்னைக்கு வரைக்கும் இடி வந்து இத்தனை கோடி ஊழல் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி ஒரு நோட்டீஸ் கொடுத்து இன்னைக்கு வரைக்கும் எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணாத காரணம் அதுதான். அவங்களோட இரும்பு கரம் அவங்கள அரவணைச்சுக்கும். இதுவே மக்கள்னா அந்த இரும்பு கரம் மக்களை குத்தும். அந்த நிலைமை தான் போயிட்டு இருக்கு. சவுக்கு சங்கர் வெளியே வந்தது மிகப்பெரிய சந்தோஷம். அவர் இதே மாதிரி எல்லா கேஸ்ல இருந்து வெளியே வரணும். இந்த கேஸும் இந்த 3 மாசத்துக்குள்ள அவர் முடிச்சிருவாருன்னு நினைக்கிறோம். மீண்டும் மீண்டும் அவர் மேலே கேஸ் போட்டு மீண்டும் மீண்டும் உள்ள தள்ளதான் பார்ப்பாங்க. அது அவரே சொன்னதுதான். அந்த மாதிரி மீண்டும் நடக்காம கருத்து சுதந்திரங்கிறது அத்தனை பேர்த்துக்கும் பொது. ஆளக்கூடிய கட்சிக்கு மட்டும் கருத்து சுதந்திரம் கிடையாது. அவங்க பேசுறது மட்டும் கருத்து கிடையாது. அவங்களுக்கு எதிராக பேசினாதான் ஆளுங்கட்சிக்கு ஒரு பலம். அவங்க எதிராக யாருமே பேசலை அப்படின்னா ஆளுங்கட்சி அவங்க செய்யக்கூடிய தவறே என்னன்னு தெரியாம போயிடும். இப்போ அந்த நிலைமை தான் இருக்கு. மக்கள் வந்து கருத்தே சொல்ல முடியாத நிலைமை. என்ன கேட்டாலும் கேஸு, எல்லாத்துக்கும் மேலேயும் கேஸு.
பொதுமக்களை தான் இப்படி வஞ்சிக்கிறாங்கன்னா அரசாங்கத்தில் பணிபுரியக்கூடிய அரசாங்க ஊழியர்களையே இப்படிதான் அவங்க தண்டிக்கிறாங்க. இந்த நிலை மாற வேண்டும். மீண்டும் ஒரு நல்ல ஒரு கருத்துடன், நல்ல ஒரு தலைப்புடன் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். சவுக்கு சங்கர் அவர்கள் வெளியே வந்தது, ஜாமீன் கிடைத்தது, மிகப்பெரிய சந்தோஷம். அவர் மீது மீண்டும் பல கேசுகள் போட்டு மீண்டும் அவரை நல்ல ஒரு இருக்கக்கூடிய லெவலிருந்து இன்னும் அதிகமாக வளர்த்தி விடணும். தயவு செஞ்சு ரிக்வஸ்ட்டாக வச்சுக்கிறேன் நம்ம போலீஸ்காரங்களுக்கு, தயவு செஞ்சு இந்த மாதிரி அரசாங்கத்தின் கைக்கூலியாக போகாதீங்க. உங்களுக்கும் கூலிப்படைக்கும் வித்தியாசம் தெரியாமல் போயிட்டுருக்கு. அந்த நிலைமை தான் இருக்குது. உங்களை எதிர்த்து கருத்து சொல்கிறோம் அப்படின்னா உங்களை எதிர்த்து கருத்தே சொல்கிற ஆள் இல்லைன்னா நீங்கள் செய்யக்கூடிய தப்பும் யாருங்க சொல்லுவா? யார் சுட்டி காட்டுவா? ஒருத்தர் சொல்கிற செய்யக்கூடிய தப்பை சுட்டி காட்டுறதுக்கு தானே எதிர்கருத்து வருது. திருத்திக்கக்கூடிய இடத்துல தான் நீங்கள் இருக்கீங்க. நாங்கள் திருத்திக்க மாட்டோம், உண்மையிலேயே கேஸ் போடுவோம் அப்படின்னா இந்தியாவில் இருக்கமா, தமிழ்நாட்டில் தான் இருக்கமா, கருத்து சுதந்திரத்துக்காக போராடிய பூமியில தான் இருக்கமா அப்படிங்கிறது எல்லாத்துக்கும் சந்தேகம் வருது. கருத்து சுதந்திரம் ஆளுங்கட்சிக்கு மட்டும் கிடையாது, அத்தனை பேர்த்துக்கும் இருக்கு. எல்லாத்துக்கும் கருத்து சுதந்திரம் இருக்கு. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு கருத்து இருக்கும். அதை பேசக்கூடிய சுதந்திரம் அவன் ஒவ்வொருத்தருக்கும் இருக்கு. ஆனால் பேசக்கூடிய கருத்துங்கிறது மித்தவரை பாதிச்சிடக்கூடாதுங்கிறதுல தான் இருக்கே ஒழிய குறை சொல்லக்கூடாதுன்னு இல்லை. உங்களை குறை சொன்னாலே உங்களை பாதிக்குது அப்படின்னா அப்போ நீங்கள் செய்வது அத்தனையும் தப்புங்கிறது தான் எங்களுடைய நிலைப்பாடு, என்னுடைய நிலைப்பாடு. மீண்டும் இதே மாதிரி திரும்பி திரும்பி தவறான ஒரு வழியில் காவல்துறை செல்லாமல் நேர்மையாக செயல்படணும். எல்லா இடத்துலையுமே திருப்பரங்குன்றத்திலிருந்து எங்கே பார்த்தாலும் போலீஸ் செயல்படுறது மக்களுக்கு எதிராக தான் செயல்படுது. மக்களுக்கு ஆதரவாக எந்த இடத்துலையுமே போலீஸ் செயல்படவே இல்லை. எல்லா இடத்துலையும் மக்களுக்கு எதிராக தான் செயல்படுது. ஏன்னு கேட்டால் ஆளுங்கட்சியோடைய கைப்பாவை. எதிர்த்து கேட்குறவங்க மேலே கேஸ், குண்டாஸ் ஈஸியாக வந்துடுது. குண்டாஸ் குண்டாஸ், அந்த குண்டாஸு 100 குண்டாஸில் 51 குண்டாஸ் தமிழ்நாட்டில் போடுறாங்க. 51 குண்டாஸுமே போலி குண்டாஸு. ஒரு குண்டாஸும் கூட இவங்களால நிரூபிக்க முடியறதில்ல. எங்கே போய் முடிய போகுதுன்னு தெரில. சவுக்கு சங்கர் அவர்கள் வெளியே வந்தது மிகப்பெரிய சந்தோஷம். அவர் இன்னும் நாளைக்கோ இல்லை திங்கட்கிழமைக்குள்ளேயே வெளியே ஜெயிலிருந்து வந்துருவாருன்னு நினைக்கிறோம். வந்ததுக்கு நம்முடைய வாழ்த்துக்கள்.